தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. மாபெரும் ஆன்மீக போராட்டம் சாத்தானுக்கும் கிறிஸ்துவுக்கும் நடக்கின்ற இந்த போராட்டத்தின் போது நாமும் அதில் பங்கெடுத்து இருக்கிறோம் என்பதை குறித்து நாம் தொடர்ந்து படித்து கொண்டு வருகிறோம். எருசலேமின் அழிவிலிருந்து நமக்கான எச்சரிக்கை என்ன என்று சொல்லியும் தொடர்ந்து படித்து கொண்டு வருகிறோம். ஏற்கனவே நாம் ஒரு காரியங்களை குறித்து படித்திருந்தோம். என்ன அப்படின்னா, ரோம நாட்டினுடைய தளபதி டைட்டஸ் அந்த நகரத்தை, அந்த எருசலேம் தேவாலயத்தை அழித்துவிடக்கூடாது என்பதற்காக பலவிதமான முயற்சிகளை ஏறெடுத்தான். ஆனால் கடைசியில் அது தோல்வியுற்றது. காரணம், இஸ்ரவேலனுடைய அந்த ஜனங்களுடைய முறுமுறுப்பினால் அவர்கள் அழிந்து போனார்கள். இந்த யூத ஜனங்கள் இந்த ரோம நாட்டினுடைய அதிகாரிகள் மீது ஈட்டிகளை அவர்கள் மீது எறிந்தார்கள் என்று சொல்லியும் அங்கு நாம் வாசித்தோம். இந்த முறை இன்னும் ஒரு சில தகவல்களை நாம் என்ன பண்ண போகிறோம், படிக்க தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்களை நாம் புரிந்து கொள்ளப் போகிறோம். யூத தலைவர்களின் குருட்டாட்டுத்தனமான பிடிவாதமும் முற்றுகையிடப்பட்டிருந்த நகருக்குள் நிகழ்ந்திருந்த அதிக வெறுப்புமிக்க குற்றங்களும் ரோமர்களின் அச்சமூட்டக்கூடிய கோபத்தை தூண்டிவிட்டன. எனவே அந்த ஆலயத்தை பலாத்காரத்தினால் கைப்பற்ற டைட்டஸ் இறுதியாக முடிவு செய்தான். அப்படி இருந்த போதிலும் கூடுமானால் அது அழிவிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்று தீர்மானித்தான். ஆனால் அவனது கட்டளைகள் கருத்தில் கொள்ளப்படாமல் போயின. பின்பு இரவு நேரத்தில் அவன் தனது கூடாரத்திற்கு சென்ற பின்பு முற்றுகையிடப்பட்ட ஆலயத்திலிருந்த யூதர்கள் வெளியிலிருந்த போர் வீரர்களை தாக்கினார்கள். இந்த போராட்டத்தின் போது ஒரு வீரன் அந்த ஆலயத்தின் நுழைவு மண்டபத்தின் திறந்த வெளியின் வழியாக ஒரு தீப்பந்தை வீசி எறிந்தான். உடனே கேதுரு மரப்பலகையால் மூடப்பட்டிருந்த அதன் அறை தீப்பற்றி எரிந்தது. டைட்டஸ் தனது சேனையின் துணைத் தலைவர்களுடன் அந்த இடத்துக்கு விரைந்து அந்த தீயை அணைக்கும்படி இராணுவ வீரர்களுக்கு கட்டளையிட்டான். அவனது வார்த்தைகள் செவிமடுக்கப்படாமல் போயிற்று. இராணுவ வீரர்கள் அவர்களது கோபவேசத்தில் எரியும் தீப்பந்தங்களை ஆலயத்தில் சேர்ந்திருந்த அறைகளில் வீசி எறிந்து அங்கு அடைக்கலமாயிருந்த ஏராளமானவர்களை அவர்களது பட்டயத்தினால் கொன்று குவித்தனர். ஆலய படிக்கட்டுகளின் வழியாக இரத்தம் தண்ணீரைப் போல பெருக்கெடுத்து ஓடியது. ஆயிரம் ஆயிரங்களான யூதர்கள் அழிந்தனர். போரின் சத்தத்திற்கு மேலாக இக்கபோத் மகிமை நீங்கி போய்விட்டது என்னும் உரத்த சத்தங்கள் கேட்கப்பட்டன. இராணுவ வீரர்களின் கோபவேசத்தை தடுக்க முடியவில்லை என்பதை டைட்டஸ் கண்டான். அவன் தனது உடன் அதிகாரிகளுடன் அந்த பரிசுத்த மாளிகையின் உட்பகுதியை சுற்றி கவனித்தான். அதன் அழகிய தோற்றமும் பிரகாசமும் அவனை ஆச்சரியத்தால் நிரப்பியது.
அக்கினி பரிசுத்த ஸ்தலத்திற்குள் இன்னும் பரவாமல் இருந்ததினால் அதை காக்கும் கடைசி முயற்சியில் அவன் ஈடுபட்டு பாய்ந்து முன் சென்று அந்த பெருந்தீயின் முன்னேற்றத்தை தடை செய்யும்படி வீரர்களை எச்சரித்தான். லிபரலிஸ் என்னும் நூற்றுக்கு அதிபதி கீழ்ப்படிந்து செயல்படும்படி தனது சேவர்களை வற்புறுத்தினான். ஆனால் யூதர்கள் மீது இருந்த பகை உணர்வு, போரின் பயங்கரமான அமளி, கொள்ளை பொருட்கள் மீதிருந்த தீராத ஆசை ஆகியவைகள் பேரரசனின் மீதிருந்த மதிப்பையும் கூட விட்டுவிடச் செய்திருந்தனர். அக்கினி தாழலின் ஒளியில் தங்களைச் சுற்றிலும் காணப்படும் அனைத்தும் பொன்னாக ஜொலிப்பதை போர் வீரர்கள் கண்டு கணக்கில் அடங்காத பொக்கிஷங்கள் பரிசுத்த ஸ்தலத்திற்குள் மறைந்து வைக்கப்பட்டிருப்பதாக யூகித்து கொண்டனர். ஒரு வீரன் தான் என்ன செய்கிறோம் என்று அறியாமலேயே தனது தீப்பந்த கதவின் கீழ்கல்லடியில் நுழைக்கவே வினாடி நேரத்தில் அந்த கட்டிடம் முழுவதும் தீக்கரையாயிற்று. கண் தெரியாமல் போகச் செய்யும் புகையினாலும் அக்னினாலும் வீரர்கள் பின்வாங்கிச் செல்ல நேரவே மேன்மை மிக்க அந்த மாளிகை அதன் முடிவை காண விட்டுவிடப்பட்டது. இங்கே நம்ம ஒரு சில விஷயங்களை வாசிக்கிறோம். பிரம்மாண்டமாக, ஆச்சரியமாக, அற்புதமாக கட்டப்பட்டிருந்த எருசலேம் தேவாலயம் இப்போது தீக்கரையாக்கப்பட்டு முற்றிலும் அழிந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வார்த்தைகளை இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்திருந்த போது தன்னுடைய சீசர்களிடத்தில் அவர் சொன்னார். அந்த தீர்க்க தரிசனம் அப்படியே நிறைவேறியது. ரோம நாட்டினுடைய டைட்டஸ் அந்த பரிசுத்த தேவாலயத்தை அவன் காப்பாற்ற எவ்வளவோ முயற்சி செய்தான். ஆனால் அது எல்லாம் வீணாகி போய்விட்டது. காரணம், அவனோடு இருந்த அந்த ரோம சேவகர்கள் ஏற்கனவே இந்த யூதர்கள் அவர்களை தாக்கியிருந்தார்கள். இதனுடைய பகைமை உணர்வுனால அவங்க என்ன பண்ண முடியல, ரோம நாட்டினுடைய தளபதி டைட்டஸினுடைய வார்த்தைகளை அவர்கள் கேட்கிற நிலையில் அவங்க இல்லை. அந்த அளவுக்கு கோபமும் ஆவேசமும் ரொம்ப மூர்க்கமான குணத்தினால அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த நகரத்தை அழிக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். இன்னும் டைட்டஸ் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், லிபரியஸ் என்ற நூற்றுக்கு அதிபதியை கூப்பிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, கட்டளையிடுறாரு, எப்படியாவது அந்த பரிசுத்த ஸ்தலத்தையாவது காப்பாற்றிடணும் அப்படின்னு நினச்சி. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அங்கே இருந்த இன்னொரு சேவகன் என்ன பண்ணுறேனே தெரியாமல் ஒரு ப தீப்பந்தத்தை எடுத்து என்ன பண்ணிட்டான், அது என்னுடைய கீழே அனுப்பிவிட்டுட்டான். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், அது முற்றிலுமாய் தீக்கரையானது. இதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே பின்வாங்குறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா ஒட்டுமொத்த தேவாலயம் அந்த நகரமும் நெருப்பினால் தீக்கரையானது என்பதை குறித்து நாம் இங்கே வாசிக்கப்படுகிறோம். இக்கபத் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம பார்க்கிறோம். மகிமை நீங்கி போய்விட்டது என்று சொல்லி அங்கே இருந்தவங்க கத்துனாங்க. யார் கத்துனவங்க அப்படின்னு பார்த்தா யூதர்கள். ஏன்னா அழிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. கடைசி வாய்ப்புகளும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, தன்னுடைய மூர்க்கமான தீர்க்கமான வெறியினாலும் குணத்தினாலும் அவங்க அங்கே அழிந்து போகும்போது மகிமை நீங்கி போய்விட்டது என்று சொல்லி கத்தக்கூடிய ஒரு சம்பவத்தை தான் பார்க்கிறோம். ஆம், கடைசி காலத்தில் வாழக்கூடிய நமக்கும் தேவன் அநேக வழிகளை எச்சரிப்புகளையும் பாதுகாப்புகளையும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அது ஒரு சமயத்தில் நம்மளை விட்டு நீங்கி போயிடும். அந்த சமயத்தில் நமக்கு இக்கபத்து தான். மகிமை நம்மளை விட்டு நீங்கி போய்விடும். அந்த சமயத்திலும் நாமும் தனித்து விடப்படுவோம். அந்த சமயத்தில் நாம் அழிவுக்குள்ளாகி இருப்போம். நம்மளை மீட்பதற்கு ஒருவரும் இருக்க மாட்டார்கள். இப்போது நம்மை மீட்பதற்கு அந்த பரிசுத்த ஆவியானவர் தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். ஆனால் இப்படியே காலம் நெடுகிலும் நாம் தொடர்ந்து தம்முடைய இருமாப்பினுடைய குணத்தினால் நம்ம இருப்போம்னு சொன்னால், அன்னைக்கு யூதர்கள் அழிந்தது போல இன்னைக்கு நம்ம அழியிறதுக்கும் ரொம்ப நேரம் ஆகாது என்பதனால இதை கேட்குற நீங்களும் நானும் ஒரு தீர்மானத்தை எடுப்போம். தேவனுக்கு பிடித்தது போல தேவன் சொன்ன கட்டளைக்கு கீழ்ப்படிந்து இந்த கடைசி காலங்களில் அவருடைய தூதினை உலகிற்கு சொல்லக்கூடிய பிள்ளைகளாக நம்மை அவருக்கு அர்ப்பணிப்போம். அவர்கள் இக்கபத் மகிமை நீங்கி விட்டது என்று சொல்லி புலம்பினார்கள், அழுதார்கள், மடிந்து போனார்கள். ஆனால் நம்மிடத்துல அப்படிப்பட்ட வார்த்தைகள் இராதபடிக்கு நாம் மகிமை நம்மோடு கூட இருக்கிறது, அது என்றென்றைக்கும் இருக்கும் என்று சொல்லக்கூடிய பிள்ளைகளாக வாழ்வோம். மீண்டும் எருசலேமினுடைய அழிவிலிருந்து நமக்கான எச்சரிப்பு என்ன என்கின்ற செய்தியை தொடர்ந்து படிப்போம். காத்திருங்கள். ஆமென்.